ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பால் கறி கூட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். கல்யாண வீட்டிலலாம் நம்ம சாப்பிட்ருக்கோம்ல, வெள்ளை கலரில் இருக்கும்ல, மசால் பொடி போடாமல் தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணியிருப்பாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். மண்சட்டி வச்சுருந்தோம்னா சூப்பராக இருக்கும் அதில் இதை சமையல் பண்ணாலும். இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு வதக்கியாச்சு. அதுக்கடுத்து முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, சீனி அவரைக்காய், அவரைக்காய் ஒரு 6 காய் போட்டிருக்கேன். எல்லா கத்திரிக்காய் வேறு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிடலாம். இந்த இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். இதில் வந்து அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், சீரகம், மிளகு, சோம்பு, பொரிகடலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதை எடுத்து நம்ம அரைச்சி ஊற்றிக்கிடலாம். அரைச்சி ஊற்றிட்டு மஞ்சத்தூளெல்லாம் போடக்கூடாது. மஞ்சத்தூள் போட்டோம்னா இது கலர் மாறிடும். அதனால் பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன் காரத்துக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள் எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக வெந்துருச்சு பாருங்கள். தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சுக்கிறலாம். இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு, நல்லா வெந்திருக்கு. தேங்காய் 2 கிண்டு கிண்டிட்டு மல்லித்தழையை தூவி இறக்கிக்கிறலாம். இதே மனைக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது சாப்பிட்டுக்கிறலாம். சப்பாத்திக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். இது வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள்.